ராகுல் காந்தியின் நெருங்கிய நண்பரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியுமான பிரவீன் சக்கரவர்த்தி டிசம்பர் ஐந்தாம் தேதி தவெக தலைவர் விஜயை சந்தித்தார். கடந்த சில மாதங்களாகவே தவெக காங்கிரஸ் இடையில் கூட்டணி அமைய உள்ளதாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் பீகார் தேர்தல் தோல்விக்கு பின் ராகுல் காந்தி எந்த ரிஸ்கையும் எடுக்க விரும்பவில்லை. இதனால் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த ஐந்து பேர் கொண்ட குழுவை காங்கிரஸ் தலைமை அமைத்தது. இந்த குழு முதல்வர் ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்தது. இப்படியான சூழலில் பிரவீன் சக்கரவர்த்தி சென்னையில் உள்ள பட்டினப்பாக்கம் வீட்டில் வைத்து விஜயை சந்தித்துள்ளார். இதனால் காங்கிரஸ் கட்சி பலமுனை பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறதா என்ற கேள்வி எழுந்தது. அதேபோல் விஜயுடன் கூட்டணி அமைத்தால் கேரளா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதல் பலம் கிடைக்கும் என்றும் அக்கட்சி தலைமை கருதுவதாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் விஜயுடனான சந்திப்பு குறித்தும் இணையதளத்திற்கு பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருக்கிறார். அதில் பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகையில், ஒவ்வொரு சந்திப்புக்கு பின்பும் அரசியல் காரணங்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. விஜயுடன் நடந்த சந்திப்பு சாதாரணமானதாக கூட இருந்திருக்கலாம். இட்லி, வடை, தோசை சாப்பிட கூட விஜயை சந்தித்திருக்கலாம். அவரின் படங்கள் குறித்து கூட பேசியிருக்கலாம். அதனால் விஜயை சந்தித்ததில் எந்த தவறும் இல்லை. அதேபோல் விஜயை சந்தித்ததால் தவெகவில் இணைகிறேன் என்று கிடையாது. தவெகவில் இணைய வேண்டும் என்ற எந்த எண்ணமும் என்னிடம் இல்லை. நான் விஜயை சந்தித்ததால் தவெக காங்கிரஸ் இடையில் கூட்டணியா என்றும் ஊடகங்கள் கருதலாம். அது அவர்களின் வேலை. அது தொடர்பாக நாங்கள் கருத்து கூற விரும்பவில்லை என்று தெரிவித்துள்ளார். பிரவீன் சக்கரவர்த்தியின் இந்த விளக்கம் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்தவித சிக்கலும் உருவாகிவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் பிரவீன் சக்கரவர்த்தி விளக்கம் கொடுத்துள்ளதாக சில விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதனால் வரும் நாட்களில் காங்கிரஸ் கட்சியின் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.